அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி நிகழ்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியின் காரணமாக சிம்மராசினியர்களுக்கு கொடுப்பாரா கெடுப்பாரா என்ற முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசனையர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் சஞ்சரித்த கேது சிம்மராசிக்கு பயிற்சியாகி சஞ்சரிக்கிறார். அதே போல மீனத்தில் சஞ்சரித்து வந்த ராகு கும்பராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சனி பகவானோடு இணைகிறாரு. மீனத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய கும்பம் மற்றும் சிம்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த ராகு கேது உங்களுக்கு கொடுப்பாரா கெடுப்பாரா என்று பார்க்கும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு களத்திரஸ்தானம் எனப்படும் கும்பராசியில் சனி ராகுவினுடைய சேர்க்கை ஏற்படுதுங்க. ஜென்ம ராசி கேது சஞ்சரிக்க போகிறார். ஜாதகத்தில் ஏழாம் இடம் கணவன் மனைவியிடையே ஏற்படும் பரஸ்பர அன்பு, அந்யோன்யம், ஒற்றுமை, உடலுறவு ஆகிய அம்சங்களை குறிக்கிறது. புத்திரஸ்தானத்திற்கும் களத்திர காமஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. கிரக நிலைகள், பண்டைய நூல்கள் ஆகியவை விவரித்திருக்குதுங்க. திருமண வாழ்க்கையில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. மன நிறைவிற்கும் சப்தமஸ்தானம் மிக மிக முக்கியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வரும் கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்திற்கு பெண் அல்லது பிள்ளையினுடைய திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும்போது ஏழாம் இடம் பொருத்தத்தை அதிக ஜாக்கிரதையாக கணித்து பார்த்து வரனை நிச்சயிப்பது அவசியங்க. கணவன் மனைவியிடையே சிறு சிறு வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் தாம்பத்தியத்தில் சுக குறைவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனமோடு இருப்பது நல்லதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல கணவர் சிம்மராசியானால் மனைவியினுடைய ஆரோக்கியத்திலும், மனைவி சிம்மராசி ஆனால் கணவருடைய ஆரோக்கியத்திலும் சற்று பாதுகாப்புடன் இருப்பது அவசியங்க. அதிர்ஷ்டவசமாக அதிர்ஷ்டவசமாக பரிகாரத்திற்கு உட்பட்டவையாகவே இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதையானாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் இருக்க உறுதியாக இருக்குங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் உழைப்பு சற்று அதிகமாக இருக்குங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் மேலதிகாரிகளுடைய நியாயமான போக்கும் அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை அளிக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றத்தையும் சிறு பதவி உயர்வையும் எதிர்பார்க்கலாங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்குது. இருப்பினும் வெளியூரில் தான் கிடைக்குங்க. வெளிநாட்டு பணிக்கு முயற்சித்து வரும் சிம்மராசினியர்களுக்கு ஏற்ற ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் கூட இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நீங்களே உங்களுடைய முயற்சியிலேயே மேற்கொள்வது நல்லது. யாருக்காகவும் எதற்காகவும் பணம் கொடுத்து வேலை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகள்ல ஈடுபட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கணவன் மனைவியர் இருவருமே வேலையில் இருப்பின் ஒருவருக்கொருவர் இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி தம்பதியினர் தற்காலிகமாக பிரிந்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய கும்பம் மற்றும் சிம்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியான குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில ராகு மற்றும் கே சனி பகவானுடைய கிர சேர்க்கை அமைஞ்சிருக்குதுங்க. கூட்டு சேர்க்கை அமைஞ்சிருக்கு. இதனால் வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களினால் குடும்பத்தை விட்டு அடிக்கடி பிரிந்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அதே போல தொழில் ஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது அவ்வளவு நன்மை தராது. அதற்கு மாறாக விற்பனையில் கடினமான போட்டிகளையும் தரக்குறைவான செயல்களையும் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் அதிக கவனத்தோடும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாகுங்க. கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரன் சனி பகவானும் நட்பு கிரகங்கள் ஆவாங்க. நிகழல் கிரகங்களான ராகுவை சனிக்கு சமமாக கருதிய பலனை நிர்ணயிக்க வேண்டும் என கிரக நிலைகள் அறிவுறுத்தது. சிம்மராசியில் பிறந்துள்ளவர்களுக்கு இந்த சனி ராகு சேர்க்கையும் ஜென்ம ராசி கேதுவும் அளவோடு நன்மைகளை செய்வாங்க. பலருக்கு தீர்த்த தல யாத்திரையும் மகான்களுடைய தரிசனமும் கிடைக்க இருக்கு. திருமணமான கலைத்துறையினர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. சிறு கருத்து வேறுபாடு வாக்குவாதத்தில் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது திருமண முறிவிற்கு வழிவகுக்கும். அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிம்மராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் ராகு சனி சேர்க்கை அரசியல் துணை அன்பர்களுக்கு நன்மை செய்யாதுங்க. கட்சியில் உள்ள தொண்டர்கள் ஒருவரால் வீண் அபவாதமும் நற்பெயருக்கு களங்கமும் ஏற்படக்கூடுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா பெரும் பிரச்சனையில் அகப்பட்டு கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்குதுங்க. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. மக்களிடையே செல்வாக்கு பாதிக்கப்படுங்க. கட்சியில் ஆதரவு குறைய இருக்கு. உள்கட்சி பூசல்களினால் கட்சியிலிருந்து வெளியேற வேண்டிய நிர்பந்தத்தையும் ஏற்படுத்துவார் சனி பகவானும் ராகுவும். கிட்டத்தட்ட சிம்மராசினியர்களுக்கு இந்த ராகு மற்றும் கேது கெடுக்கவே செய்ய இருக்கிறார் என்பதால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் சயன காம கலத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் இரு சக்தி வாய்ந்த கிரகங்களான சனி பகவானும் ராகுவும் இணைந்திருப்பதாக மனதில் சபலங்களும் தகாத எண்ணங்களும் ஏற்படக்கூடும் என கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. நெருங்கிய அதாவது பிற மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பதும் அவர்களது சொந்த பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பதும் உங்களுக்கு பாதுகாப்பை தரும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயலில் உழைப்பு கடுமையானதாக இருக்குங்க. விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்கள் எந்தவித தட்டுப்பாடும் இன்றி இருக்குங்க. விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு உற்சாகத்தையும் நிறைவையும் அளிக்க இருக்கு. சனி மற்றும் ராகு கூட்டணி உங்களுடைய நெடுங்கால கடன் பிரச்சனைகளை நல்லபடியாகவே தீர்த்து வைப்பார்கள். நிம்மதி பிறக்குங்க. அதே போல் உங்களுடைய மனதில் மனது வைத்தால் சேமிப்பதற்கு இடமிருக்கு. புதிய விளைநிலம் வாங்கும் யோகம் அமைந்துள்ளது என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு திருமணமான பெண்மணிகள் கணவருடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியங்க. அதே போல் ஏழாம் இடம் கணவன் மனைவி இடையே நிலவும் உறவை தீர்மானிக்குதுங்க. அந்த ராசியில் ஏற்படும் சனி ராகு சேர்க்கை அந்த ஒற்றுமையை கடுமையாக பாதிக்குங்க. பல சிம்ம ராசி பெண்மணிகளுக்கு கருப்பை சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும் என கிரகநிலைகள் குறிப்பிடும் பட்சத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். திருமண பொருத்தங்கள்ல ஏழாம் இட பொருத்தத்தை தீர ஆராய்ந்த பின்னரே வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. இத்தருணங்கள்ல சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநாகேஸ்வரம், காளகஸ்தி, நாகமங்கலா ஆகிய திருத்தலங்களுக்கு சென்று தரிசித்து விட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.